MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இப்புனிதமான மார்க்கத்தை இந்த வானம் பூமி பெற்ற இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற தலைப்பினூடாக இன்றைய தினம் நமக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய வேலையாளிகளோடு நாம் எப்படி முதலாளியாக இருக்கக்கூடிய நானும் நீங்களும் அல்லது பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய நானும் நீங்களும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பமாக பயன்படுத்த ஆசைப்படுகிறேன். புகாரி என்ற கிரந்தத்தில் 254வது செய்தியாக மஅரூர் இப்னு சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி எப்படிப்பட்டதென்றால், உங்களுக்கெல்லாம் தெரியும், வரலாற்றுகளிலே சஹாபாக்குடைய வரலாறுகளில் கண்ணீர் வடிக்க வைக்கக்கூடிய வரலாறுகளில் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோடைய வரலாறு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு வரலாறு. இந்த நபித்தோழர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை மிக ஆழமாக அழகாக அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடைபெற்ற வரலாறு என்னவென்றால், இந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வேலையாளியாக இருக்கிறார். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருமுறை தன்னுடைய வேலையாளிக்கு தன்னுடைய தாயை இழுத்து ஏசி விடுகிறார்கள். அழுத கண்ணீரோடு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வேலையாளி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் போய் முறைப்பாடு வைக்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் வேலையாளியாக இருக்கிறேன். என்னை என்னுடைய எஜமான் அல்லது என்னுடைய முதலாளி ஏசினார். எப்படி ஏசினார் தெரியுமா அல்லாஹ்வின் தூதரே? என்னுடைய தாயை இழுத்து ஏசி விட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த வேலையாளி முறைப்பாடு வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து விசாரிக்கிறார்கள். ஏனப்பா இப்படி ஏசினீர்களா என்று கேட்க, செய்த குற்றத்தை ஆமாம் என்று ஒப்புக்கொள்ள அல்லாஹ்வின் தூதர்கள் கேட்கிறார்கள், இன்னும் ஜாகிலிய வாழ்க்கையிலா இருக்கிறீர்கள் என்று அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தில் அபூதர் ரலி அவர்களுக்கு ஒரு உபதேசத்தை பண்ணுகிறார்கள். உங்களுக்கு கீழால் ஒருவர் வேலை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் உங்களுடைய அடிமைகள் அல்ல, சகோதரர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொல்லித் தந்த வாக்குகள். இதை குறிப்பாக பள்ளி நிர்வாகிகளும் கடையில் இருக்கக்கூடிய முதலாளிமார்களும் தொழிலாளிகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தனக்கு தனக்கு கீழால் இருக்கக்கூடிய தன்னுடைய தொழிலாளி, அவர் கடையில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு வேலையாளியாக இருந்தாலும் சரி, அந்த வேலையாளியோடு ஒரு முதலாளி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக படித்துக் கொடுத்தார்கள். அபூதர் அலி அவர்களுக்கு எப்படி தெரியுமா? உங்களுக்கு கீழால் வேலை செய்யக்கூடியவர்களுடைய அடிமை அல்ல, உங்களுடைய சகோதரர்கள். உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள் அல்லாஹ் தஆலா உங்கள் ஆதிக்கத்தின் கீழால் உங்களுக்கு அவங்கள் ஒப்படைத்திருக்கிறார். உங்களுக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய அந்த வேலையாளியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நபிகளார் சொல்கிறார்கள், அத்இமூஹும் மிம்மா தஅகிலூன், நீங்கள் சாப்பிடுகின்றவற்றிலிருந்து அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள் என்றார்கள். நபிகளார் சொன்னது, நீங்கள் சாப்பிடுகின்றவற்றிலிருந்து அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள் என்றார்கள். அல்பிசூஹும் மிம்மா தல்பிசூன், நீங்கள் உடுத்துகின்றதிலிருந்து அவர்களுக்கு உடுத்த கொடுங்கள். நீங்களும் ஆடை உடுத்தினால் அவருக்கும் ஆடை உடுத்த கொடுங்கள். நீங்கள் சாப்பிட்டால் அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதரர்கள் இந்த அபூதர் அவர்களை பார்த்து உபதேசம் பண்ணுகிறார்கள். அதோடு சேர்த்து நபிகளார் சொல்கிறார்கள், அவருக்கு ஒரு சுமையை நீங்கள் சுமக்க கொடுத்தால், ஒரு பாரத்தை அவருக்கு தூக்குவதற்கு நீங்கள் கொடுத்தால், அதற்கு அவருக்கு தூக்க முடியாமல் இயலாமல் போனால் அதற்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர்கள். எப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை, எப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்குகிறார்கள் பாருங்கள். ஒரு முதலாளியாக இருந்தாலும் அந்த முதலாளிக்கு கீழால் சம்பளம் வாங்கி வேலை செய்கின்ற தொழிலாளியாக இருந்தாலும் அந்த தொழிலாளி இருக்கிறாரே, அந்த தொழிலாளியை எப்படி நடாத்த வேண்டும் என்று அழகாக படித்துக் கொடுத்தார் அல்லாஹ்வின் தூதர். நீங்கள் அவருக்கு ஒரு சுமையை தூக்க கொடுத்தால், அந்த சுமையை அவருக்கு தூக்க இயலாமல் போனால், அந்த சுமையை அவருக்கு தனியே தூக்க விடாமல் அவருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். அப்படி நபிகளார் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அப்படி அவர்களின் சக்திக்கு மீறிய ஒன்றை நீங்கள் கொடுத்தால் அவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள் என்று நபிகளார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நமக்கு கீழால் வேலை செய்கின்ற நம்முடைய தொழிலாளிமார்களை ஒவ்வொரு முதலாளிமார்களும் இப்படித்தான் நடாத்துகிறோமா? நாம் உடுத்துவது போல் அவர்களுக்கு உடுத்த கொடுக்கிறோமா? நாம் சாப்பிடுவது போல் அவர்களுக்கு சாப்பிட கொடுக்கிறோமா? அவர்களுடைய சக்திக்கு மேலால் வேலைகளை கொடுத்து ஆடு மாடுகளை மிருகங்களை போல வேலை வாங்குகிறோமா? அல்லது நபிகளார் கற்றுத்தந்த அடிப்படையில் அவர்கள் கண்ணியமாக நடத்துகிறோமா? பள்ளியிலே வேலை செய்கின்ற உலமாக்களை, இமாம்களை, பள்ளி நிர்வாகிகள் கண்ணியமாக நல்ல முறையில் நடத்துகிறோமா என்று ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் ஒவ்வொரு முதலாளிமார்களும் கவனிக்க வேண்டிய விடயத்தை நபிகளார் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய காலத்துக்கு பின்னால் இந்த அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரபதா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போய்விட்டார்கள். ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து பார்த்தால் அபூதர் அலி அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடையுடைய வடிவமும் அவருக்கு கீழால் வேலை செய்ய இருக்கின்ற அந்த தொழிலாளியுடைய ஆடை ஒரே மாதிரி இருக்கிறது. வந்த நபித்தோழர் அபூதர் அலி அவர்களை பார்த்து, அபூதரே, அவருக்கு கொடுத்திருக்க புதிய ஆடையை நீங்கள் வாங்கி உடுத்தியிருந்தால் நீங்கள் அழகாக இருப்பீர்களே, உங்களுக்கு சூட்டபிளா இருக்குமே என்று அந்த நபித்தோழர் அவரை பார்த்து சொல்ல, இந்த வரலாற்றை நபிகளாரிடம் போய் தான் ஏசிய விடயத்தை, கொம்ப்ளைனாக சொன்ன அந்த விடயத்தை, முறையிட்ட அந்த விடயத்தை இந்த அபூதர் அலி அவர்கள் அந்த இடத்தில் அந்த நபித்தோழருக்கு அவர் உடுத்திய ஆடையை இணைத்து நீங்கள் உடுத்தியிருந்தால் நீங்கள் ஒரு முதலாளியை போல தோற்றமளிப்பீர்களே, அவர் ஒரு தொழிலாளியை போல தோற்றமளித்திருப்பாரே என்று நபிகளாரை அந்த அபூதர் அவர்களை பார்த்து அந்த நபித்தோழர் கேட்டதற்கு நடந்த வரலாற்றை சொன்னார்கள். ஒரு நாள் ஏசிவிட்டேன், நபிகளாரிடத்தில் முறையிட்டார்கள். நபிகளார் என்னை கூப்பிட்டு கண்டித்தார்கள். அந்த இடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர், நான் சாப்பிடுவது போல என்னுடைய வேலையாளுக்கு சாப்பிட கொடுக்கணும், நான் உடுத்துவதை போல என்னுடைய வேலையாளுக்கு உடுத்த கொடுக்கணும் என்று நபிகளார் சொன்னார்கள். நான் உடுத்தியது போல என்னுடைய வேலையாளுக்கு நான் உடுத்த கொடுத்திருக்கிறேன் என்று அந்த செய்திகளை தன்னுடைய மனதால் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால், ஒரு முதலாளிமார்கள் தொழிலாளிகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான ஒரு உயர் பண்பை நபிகளார் கற்றுக் கொடுத்து அந்த வளர்ப்பில் வளர்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருக்கிறதே, எனக்கு உங்களுக்கும் அழகிய முன்மாதிரிகள், நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. நபிகளாருடைய பயிற்சி பாசறையிலே வளர்க்கப்பட்ட நபித்தோடைய வரலாறுகளை படிக்கின்ற போது கண்ணீர் வடிக்க வேண்டும். அது மிக முக்கியமானது இந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு. ஆகவே நமக்கு கீழால் பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கவனியுங்கள். நமக்கு கீழால் இருக்கக்கூடிய நம்முடைய வேலையாளிகள் சிறந்த முறையில் நடாத்துவோம். பள்ளியில் வேலை செய்யக்கூடிய இமாம்களை சரியான முறையில் கண்ணியப்படுத்தி நமக்கு அருகாமையில் வைத்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியத்தை வல்லவர் ரஹ்மான் அல்லாஹ் தஆலா ரப்பில் ஆலமீன்.